முதல் அணியாக பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்த மும்பை அணி, CSK அணி பிளே ஆஃப் செல்வதற்கு தக்க சமயத்தில் உதவிய RCB, அதிர்ச்சியில் உறைந்த ஒட்டுமொத்த மும்பை அணி. அதாவது மும்பை மற்றும் RCB அணிகள் மோதிய இன்றைய போட்டி மீது அதிக எதிர்பார்ப்புகள் இருந்தது. வழக்கமாக RCB மற்றும் மும்பை அணிகள் மோதினாலே அதற்கென்று இருக்கும் எதிர்பார்ப்பு வேற லெவலில் இருக்கும். ஆனால் இந்த போட்டியில் இன்னொரு விஷயமும் கூடுதலாக இருந்தது. ஆமாங்க, இந்த போட்டியின் வெற்றி தோல்விகளை வைத்துதான் CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு நீடிக்குமா நீடிக்காதா என்ற சூழ்நிலையிலும் இருந்தது. ஆகவே இன்று நடந்த இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது மூன்று அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்பை ஏறக்குறைய முடிவு செய்துவிடும். அப்படிப்பட்ட உச்சக்கட்ட எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த RCB அணி அதிரடியில் மிரட்டியிருந்தனர். விராட் கோலி, ரஜத் பட்டிதார், ஜித்தேஷ் சர்மா, தேவ்தத் படிக்கல் என்று அனைவரும் உச்சக்கட்ட அதிரடியில் மிரட்ட, அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி இருபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது RCB அணி. பின்னர் இந்த கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய மும்பை அணியோ இந்த முறையும் வழக்கம் போல பேட்டிங்கில் சொதப்பியது. ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவில் தொடங்கி கடைசியாக இறங்கிய பேட்ஸ்மேன்கள் வரையிலும் சொல்லும்படியாக எவருமே பேட்டிங்கை வெளிப்படுத்தவில்லை. இதனால் இந்த போட்டியிலும் மும்பை அணி தோல்வியை தழுவியிருந்தது. அதிலும் ஏற்கனவே நான்கு போட்டிகளில் விளையாடி மூன்று போட்டிகளில் தோல்வியை தழுவியது மும்பை அணி. ஆக இப்போது இந்த போட்டியோடு சேர்த்து பார்த்தால் ஐந்து போட்டிகளில் விளையாடி நான்கு போட்டிகளில் தோல்வியை தழுவிவிட்டது. ஆகவே இனிமேலும் இந்த வருட IPL சீசனில் மும்பை அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியாது. ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்தால் கூட ஒருவேளை இனிவரும் போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃப் வாய்ப்பில் மும்பை அணி நீடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஹார்திக் பாண்டியாவின் கேப்டன்ஷிப் என்பது மிகவும் மோசமாக இருப்பதால் கண்டிப்பாக இந்த சீசனில் மும்பை அணிக்கு பிளே ஆஃப் கனவு என்பது இன்றோடு கனவாகவே மாறிவிட்டது. அது மட்டுமில்லாமல் மும்பை அணியின் இந்த தோல்வி என்பது CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் மும்பை அணியின் இந்த தோல்வியால் தற்போது புள்ளி பட்டியலில் CSK அணியை மேலே தள்ளி மும்பை அணி கீழே வந்துவிட்டது. அதே சமயம் இந்த போட்டியில் மும்பை அணியை வீழ்த்தியிருக்கும் RCB அணிக்கு நம்முடைய CSK அணி நன்றி கடன் பட்டிருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒருவேளை இன்று மட்டும் மும்பை அணி வெற்றி பெற்றிருந்தால் கண்டிப்பாக CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது இன்னும் கடினமாக மாறியிருக்கும். ஆகவே இந்த போட்டியில் RCB அணி வெற்றி பெற்று அவர்களது பிளே ஆஃப் வாய்ப்பை வலுப்படுத்தியதை தொடர்ந்து CSK அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பையும் லேசாக வலுப்படுத்திவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, RCB versus Mumbai அணிகள் மோதிய இந்த போட்டியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.